வணக்கம் மேசராசி நண்பர்களே. வரக்கூடிய 2024 வருடத்தில் ஆவணி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக குரு பகவானை வந்து பார்ப்போம். குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்துல தான் இருக்கார். பொதுவாக குரு பகவான் வந்து இரண்டாவது இடத்துல இருந்தால் பொருளாதார விருத்தியை கொடுக்கணுங்கிறது தான் விதி. அதாவது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து பணத்தட்டுப்பாடு வந்து தீரணும், ஏதேனும் ஒரு வகையில் நமக்கு பணம் வந்து கிடைக்கணும், கடன் காட்சிகள் வந்து அடையணும், கடன் தொந்தரவுகள் வந்து குறையணும். இதை தான் குரு பகவான் செய்யக்கூடிய வேலை. அப்ப இந்த வேலையை செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யும். அதனால ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் வந்து கிடைக்கும். குரு இரண்டாவது ராசியில இருந்தா நம்ம வீட்டில் ஏதாவது நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கணும்னு இருக்கும், நல்ல நல்ல விசேஷமெல்லாம் நடக்கணும்னு இருக்கும். அப்ப ஏதாவது சில நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை அந்த குரு பகவான் வந்து கொடுப்பார். வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால யாருக்கு என்ன வாக்குறுதிகளை கொடுத்தாலும் அந்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு நேரமா வந்து இந்த நேரம் வந்து உங்களுக்கு அமையும். இரண்டாவது இடத்திலேயே செவ்வாய் பகவான் வேற இருக்கார். அவர் வந்து எட்டாம் அதிபதி தான், உங்களுடைய ராசி அதிபதி அவர் தான். அவர் இரண்டாவது இடத்துல இருக்கிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா நல்லது இல்லை. காரணம், அஷ்டமாதிபதி இரண்டாவது இடத்துல இருந்தா சில நேரங்களில் பண தட்டுப்பாடுகளை வந்து கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் வந்து இருக்கும். அப்ப குரு பகவான் வந்து பணத்தை கொடுக்கணும்னு இருந்தாலும் செவ்வாய் பகவான் வந்து அந்த பணவரவை வந்து தடுக்கணும்னு இருப்பார். அப்ப எவ்வளவு நாளைக்கு அந்த பணவரவை வந்து செவ்வாய் தடுப்பார் அப்படின்னா ஆவணி மாசம் 10ஆம் தேதி வரைக்கும் தான் தடுப்பார். அதுக்கப்புறம் செவ்வாய் பகவான் வந்து இரண்டாவது இடத்தை விட்டு விலகி மூன்றாவது இடத்துக்கு வந்து போயிடுவார். அதுக்கப்புறம் பொருளாதாரத்தில் வந்து சிரமங்கள் சிக்கல்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வராது. மூன்றாவது இடத்துக்கு செவ்வாய் பகவான் போனதுல இருந்து இளைய சகோதரர்களோட கருத்து வேறுபாடுகள் வந்து வரலாம். அதாவது அவங்களுக்கும் நமக்கும் சரியா ஒத்துக்காம போகும், உறவுகள் சரியா இருக்காது, அல்லது அவங்களுக்கு வந்து நிறைய கோபதாபம் வரும், அல்லது ஏதேனும் சில பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். அதனால சகோதர விருத்தி அப்படிங்கிறது இந்த மாசத்துல வந்து நாம எதிர்பார்க்க முடியாது.
நாலாவது இடத்துல உங்களுக்கு புதன் இருக்கார். நாலாவது இடத்துல புதன் இருக்கிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா நல்லது தான். ஏன்னா நான்காவது இடத்துல புதன் இருக்கிற போது சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் வந்து ஏற்படும். ஒரு சிலர் வீடு விட்டு வீடு போகணும்னு நினைக்கலாம், அல்லது ஊர் விட்டு ஊர் மாறணும்னு நினைக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். புதன் நாலாவது இடத்துல இருந்தால் கல்வி வந்து சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடக்கும். அதே மாதிரி இந்த கல்வித்துறையில வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகத்தை வந்து அந்த புதன் வந்து கொடுப்பார். ஐந்தாவது இடத்துல சூரியன் வந்து இந்த மாசம் ஆட்சி பெற்று காணப்படுவார். அதனால புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். புத்திரஸ்தானம்னா நம்ம குழந்தை பெற்றுக்கிறோம் இல்லையா, அந்த விஷயம். நம்மளுடைய பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும் சரிதான், சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரிதான். அப்ப பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றங்களை வந்து கொடுக்கும். பிள்ளைகள் எதிர்பார்க்காத விஷயத்துல வந்து ஜெயிப்பாங்க. பிள்ளைகளுக்கு அரசாங்கத்தினால நன்மைகள் கிடைக்கிறதுக்குடைய சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப நாளா குழந்தை பிறக்காம இருக்கலாம். அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த ஆவணி மாசத்துல வந்து இருக்கு. அது முதல் குழந்தையா இருந்தாலும் சரிதான், அடுத்தடுத்த குழந்தையா இருந்தாலும் சரிதான். ஒரு சிலருக்கு கூடிய சீக்கிரமே ஆவணி மாசம் குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு தருணமா கூட இருக்கும். ஒண்ணு கருத்தரிக்கும், இல்லைன்னா பிறக்கும். அந்த மாதிரிலாம் நடக்கும். ஐந்தாம் அதிபதி பலம் பெற்றாலே பிள்ளைகளுக்கு சர்வ யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாசம் அப்படின்னு சொல்லி இந்த மாசத்தை சொல்லலாம். சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா ஐந்தாவது ராசியில தான் இருக்கார். ஐந்தாவது ராசியில சுக்கிரன் இருந்தாலும் பெற்ற பிள்ளைகளுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். ஆவணி மாசம் 10ஆம் தேதி சுக்கிரன் வந்து ஆறாவது ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அப்ப ஆவணி 10க்கு அப்புறம் ஒரு மாச கால அளவுக்கு சுக்கிரன் வந்து கொஞ்சம் பவர் குறைஞ்சுதான் இருப்பார். அதாவது நீச்சமாயிடுவார். அந்த காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, பொதுவா காசு பணம் எல்லாம் வரும். ஆனா வரக்கூடிய பணம் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு செலவழியணும்னு இருக்கும். அது எப்படி செலவழியும் அப்படின்னா, சிலருக்கு வந்து வண்டி வாகனங்கள்னால வந்து செலவாகும். ஒரு சிலருக்கு நம்ம வீட்டில் இருக்க எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் பூரா வந்து பழுதடையும். அதன் மூலமா வந்து சிலருக்கு வந்து செலவுகள் ஏற்படும். சிலருக்கு இந்த நோய் கடன் பகை அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு வந்து வர்ற வருமானம் வந்து செலவழியணும்னு சொல்லி கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? ஆக அந்த ஆவணி 10க்கு மேல ஒரு மாச காலம் நம்மளால சேவிங்ஸ் வந்து பண்ண முடியாது. அதே சுக்கிரன் தான் உங்களுக்கு திருமணத்துக்குடைய கிரகம் படும், கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். பொதுவா ஏழாம் அதிபதி வந்து நீச்சம் பெறக்கூடாது, அதுவும் ஆறாவது இடத்துல.
அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில கணவன் மனைவியருக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து வரும். ஒரு சிலர் வாய் பேசாம கூட இருக்கலாம், ஒரு 2-3 நாள் ஒரு வாரம் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு தொந்தரவு வந்து குடும்பத்தில் இருக்கும். அல்லது ஒரு சில கணவன் மனைவி பார்த்தீங்க அப்படின்னா கோவிச்சுக்கிட்டு கூட போயிடுவாங்க. சரிங்களா? இப்போ அவங்க இப்போ ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்கக்கிட்ட கணவனுக்கு கூட கோவிச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் போகிறாங்கல்ல, அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் யாருக்காவது ஒரு சிலருக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் வந்து வரணுங்கிறது வந்து இருக்காது. சுக்கிரன் ஆறாவது ராசியில இருக்கிறது அந்த பெண்கள் மேல வந்து நமக்கு வந்து அதிருப்தியை வந்து கொடுக்கும். என்னடா இவங்கெல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான எண்ணங்களை நமக்கு வந்து சுக்கிரன் வந்து வரவழைப்பார். சார், கேது பகவானை எடுத்துக்கிட்டா ஆறாவது ராசியில தான் இருக்காரு. பொதுவா கேது பகவான் ஆறாவது ராசியில இருந்தா உடல் நலத்தை வந்து பாதிப்பார். ஒரு சிலருக்கு உடம்புல வந்து இந்த பரு வரும், இல்லைன்னா கொப்பளங்கள் வரும், பல்லு வலி வரும், அல்லது கண்ணு வலி வரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிலருக்கு நோய் நொடிகள் வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து கேது கொடுப்பார். அதே போல ராகு பகவானுமே 12ல இருக்கிறது, அவருமே சிலருக்கு நோய் நொடிகள் வந்து கொடுக்க தான் செய்வார். இப்போ ராகு பகவான் எந்த மாதிரியான நோயை கொடுப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக வந்து முதுகு வலியை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து அந்த ராகு சம்பந்தப்பட்டது தான். அதோட ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முதுகு வலி வரும், ஒரு சிலருக்கு கழுத்துல வலி வரும், சிலருக்கு வந்து முழங்காலில் வலிக்கும் அல்லது மூட்டுகளில் வலிக்கும், ஒரு சிலருக்கு இடுப்பு வலிக்கும். ஆக இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து இருக்கும். இதை தான் ஒரு சிலர் நம்ம என்ன சொல்லுவோம், முழங்கால் வந்து எலும்பு தேய்மானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அல்லது முதுகுல வந்து ஜவ்வு விலகிருச்சு அப்படின்னு சொல்லுவோம், இந்த சுளுக்கு பிடிப்புன்னெலாம் சொல்றோம்ல, இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் கூட வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருக்கு. அதை வந்து ராகு பகவான் தான் உங்களுக்கு செய்வார் சார். அதே போல ராகு பகவான் வந்து நிறைய செலவினங்களையும் இழுத்து விட்டுருவார். ஒரு சிலருக்கு சுப செலவுகள் வரலாம், ஒரு சிலருக்கு தேவையில்லாத விரைய செலவுகள் வரும். ஏன்னா அது வந்து மருத்துவ செலவுகள் வேற கொடுக்கணும்னு இருக்குல்ல, அதனால தேவையில்லாத விரைய செலவுகள் வந்து கொஞ்சம் வரதா செய்யும். ஒரு சிலருக்கு சரியா தூங்க விடாது, தூக்கம் வராது. ஏன்னா ராகு 12ல இருந்தால் தூக்க சுகம் வந்து நமக்கு குறையும். சனி பகவானை எடுத்துக்குவோம். சனி பகவான் தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. பொதுவாகவே தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது 2015லேருந்தே உங்களுக்கு சரியாகவே வரலை. ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த தொழில் பாதிப்பு அப்படிங்கிறது வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இப்போ நல்லா வந்துருவோம், அப்போ நல்லா வந்துருவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கிறது இல்லை, கிடைக்கவும் மாட்டேங்குது. அதுக்கான காரணம் வந்து அந்த சனி தான். நம்மளும் பல தொழில் பண்ணி பார்க்குறோம், எந்த தொழிலையுமே ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதே வரமாட்டேங்குது. அந்த வேலையை செய்யறது சனிதான். ஆக தொழில் விருத்தியை கொடுக்க மாட்டேங்குது, தொழிலில் முன்னேற்றத்தை வந்து கொடுக்க மாட்டேங்குது. சரி, அது எப்பதான் அந்த முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சிலர் கேட்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு அக்டோபருக்கு அப்புறமா 2024 அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் வந்து சரியாகும். அதுக்கப்புறமா தான் செய்கிற தொழில் வந்து நல்லா இருக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், லாபம் இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஒரு சிலருக்கு இந்த வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அது கவர்மெண்ட்ல வேலை பார்த்தாலும் சரிதான், பிரைவேட்ல வேலை பார்த்தாலும் சரிதான். வேலையில வந்து நிறைய தொந்தரவு இருக்கும் பார்த்துக்கோங்க, நிறைய டார்ச்சர் இருக்கும், நிம்மதி வந்து இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து இடமாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றங்கள் அப்படிங்கிற போது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, அந்த மாதிரி வரலாம். ஒரு சிலருக்கு பதவியில வந்து முன்னேற்றம் இருக்காது. அதாவது பதவி உயர்வு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த விஷயத்தை வந்து செய்ய மாட்டாங்க. ஆனா டீ ப்ரமோட் பண்ணுவாங்க. அதாவது பதவி இறக்கம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த விஷயத்தை வந்து செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து பலருக்கு வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு டீ ப்ரமோஷன்லாம் ஆகாது, ஆனா வேலை போயிடும். இப்ப சமீப காலமாவே பார்த்துக்கிட்டே இருங்களேன், மேசராசிக்காரவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வேலை போயிருக்கும். ஒரு சிலருக்கு வேலை கிடைச்சிருக்கும், ஒரு சிலருக்கு மறுபடியும் வந்து வேலை கிடைச்சிருந்திருக்காது. ஆனா கிடைக்கும், கிடைக்கிற தருணம் தான். அதனால முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல வேலையே கிடைக்கும். ஒருவேளை வேலையில பாதிப்பு இருக்கு, ரொம்ப டார்ச்சர் இருக்குன்னா நீங்க கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். அதை தான் வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு செய்வார். சரி, அதே போல சனி பகவான் வந்து ராகுவனுடைய நட்சத்திரத்துல தான் நிற்பார். இதனாலதான் அந்த மருத்துவ செலவுகள் வர்றது. இல்லை அப்படின்னா ஒரு சிலருக்கு இந்த காவல்துறையில கூட தொந்தரவுகள் வரும், போலீஸ் பிரச்சனை கூட வரும். அதையும் வந்து அந்த சனி தான் செய்வார். சனி 11வது இடத்துல இருக்கிறது நன்மையை கொடுக்குமானா கொடுக்கும். யாருக்கு கொடுக்கும்னா வாகனம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்காங்கல்ல, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில், அவங்களுக்கு மட்டும் நன்மைகளை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு.
ஒரு சிலர் வந்து வண்டி வச்சு தொழில் செய்வாங்கல்ல, டிராவல்ஸ் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வண்டியை வச்சு தொழில் செய்வாங்க. அவங்களுக்கு வந்து அந்த வண்டினால ஆதாயம் கிடைக்கணும்னு சொல்லி இருக்கு. ஒரு சிலர் இந்த பெட்ரோல் பம்பு வச்சுருப்பாங்க, இந்த கல் மண் சம்மந்தப்பட்ட தொழில் செய்வாங்க. ஒரு சிலர் டைல்ஸ் கடை வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் வந்து இந்த க்ரஷர் மாதிரியான தொழில், வேற நிறைய மிஷினை போட்டு தொழில் செய்கிற மாதிரி அந்த விஷயமெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து இருக்கு. சனி பகவான் இன்னொரு வேலை செய்வார். 11வது ராசியில இருந்தா நம்மளுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்கல்ல, அவங்களால வந்து சில விரைய செலவுகளை வந்து கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கு. அதே போல சனி பகவான் வந்து தகாத உறவுகளை வந்து ஏற்படுத்துற கிரகம். தகாத உறவுகள் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களை நம்ம விட்டுட்டு வேறு நபர்களை தேடி போறது, வேறொருவரோட வந்து உறவுகளை வந்து வச்சுக்கிறது, உறவுகளை வந்து மேம்படுத்துறது. அதாவது ஒரு ஆணா இருந்தா தன்னோட மனைவியை விட்டுட்டு வேறு தொடர்புகளை வந்து ஏற்படுத்துறாங்கல்ல, அந்த அமைப்பு வந்து இப்ப இருக்கு நிறைய பேருக்கு. பெண்களா இருந்தாலும் அப்படிதான். அதனால வந்து நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்படி கவனமா இல்லைன்னா நீங்க செய்யற செயல் அது வந்து நன்மையில வந்து முடியாது. உங்களுக்கு கெட்ட பேர் எடுத்து தர்ற மாதிரி தான் வரும். ஏதாவது ஒரு வகையில உங்க பேர் வந்து டேமேஜ் ஆயிரும். நீங்க செய்யற தப்பு உங்களுடைய வீட்டுக்கு வந்து தெரிஞ்சுது. வீட்டுக்கு தெரியறது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் சேர்த்து தெரிஞ்சுது. அதனால அந்த ஒரு வேலை நீங்க பண்ணாம இருக்கிறது நல்லது. ஆனா உங்களை பண்ண தூண்டும், பண்ண வைக்கும் அந்த கிரகம். நாம தான் அப்படி பண்ணாம விலகிறது. அப்படி விலகிட்டோம்னா கண்டிப்பா வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து சுபமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த ஆவணி மாச கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அதனால பல அற்புதமான பலன்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த மாசத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மேசராசி நண்பர்களே.